உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்னு சொல்லுவாங்க. உரலை நம்ம ஒரு மசாலாவை போட்டு உலக்கை வச்சு நம்ம இடிக்கும்போது அது ஒரு பக்கம்தான் இடிபடும். ஆனால் மத்தளம் போன்ற இசை கருவிகளை நம்ம வாசிக்கும் போது அதுக்கு ரெண்டு பக்கமுமே இடிபடும். இப்படி தான் சில நேரம் வாழ்க்கையில் நம்ம பிரச்சனைகளை சந்திக்கும் போது உரலாகவும் இருக்கிறோம், மத்தளமாகவும் இருக்கிறோம். எந்த பக்கத்துலேருந்து நமக்கு பிரச்சனை வருது அப்படின்றத பொறுத்து நம்ம இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியாக தன் தாரத்தோடு வாழ்கிற மனுஷன் தன் மனைவி கிட்ட இருந்து இடி வாங்குவானா, அப்போ அவன் உரல் மாதிரி வாழ்வானா. ஆனால் தன் தாயோடையும் தாரத்தோடையும் வாழ்கிற ஒரு மனுஷன் மத்தளம் மாதிரி ரெண்டு பக்கமும் இடி வாங்குவானா.